மனிதனின் நிரந்தர தேடல் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மறுபிறவியை விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முடியும். ஏறத்தாழ 1926. ஒரு நியாயமான இறைவன் இருப்பதை ஒருவர் நம்புகிறார் என்றால் மறுபிறவியை பற்றிய அவரது நம்பிக்கையும் அதனை எளிதில் உடனே பின்தொடர இயலும். ஏனெனில் இந்த இரண்டு கருத்துக்களும் உண்மையில் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன. ஆனால் நாத்திகர்களையும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் பற்றி என்ன சொல்வது? மறுபிறவி பற்றிய உண்மையை விஞ்ஞான பூர்வமாக அவர்களுடைய மன நிறைவிற்கு ஏற்றவாறு நிரூபிக்க முடியுமா? மறுபிறவி கோட்பாட்டின் நிஜ தன்மையை பற்றிய ஒரு நம்பிக்கை மட்டுமின்றி உண்மையான நிரூபணத்தையும் அளிப்பதற்கு ஏதுவாக எந்த வழியிலாவது விஞ்ஞான பூர்வமாக பரிசோதனை செய்ய இயலுமா? லோகாயத விஞ்ஞானிகள் கடவுளின் இருப்பை பற்றிய எந்த உண்மையான நிரூபணத்தையும் அவர்கள் கண்டறியவில்லை என்று வாதிடுகின்றனர். எனவே எல்லா உயிர்களும் மறுபிறவி வாயிலாக முன்னேற்றம் அடைவதற்கு சமமான சந்தர்ப்பத்தை அளிக்கும் அவனுடைய நியாயமான விதிமுறையின் இருப்பை பற்றிய எந்த நிரூபணத்தையும் அவர்களால் கொடுக்க இயலவில்லை. இத்தகைய விஞ்ஞானிகளுக்கு கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் துயரங்களும் வாழ்க்கையின் இதர ஏற்றத்தாழ்வுகளும் விளங்காதவைகளாக தோன்றுகின்றன மற்றும் ஒரு நியாயமான படைப்பாளி இல்லாததை சுட்டி காட்டுகின்றன. விஞ்ஞான விதிமுறை. மற்றொரு புறத்தில் ஒரு நியாயமான கடவுளில் நம்பிக்கை கொண்டுள்ள பெரும்பாலோர் தமது உறுதியான கருத்திற்கு நம்பிக்கையே ஆதாரமாக கொண்டுள்ளனர். எனவே அவர்களிடம் நாத்திகவாதிகளுக்கு அளிக்க எந்த விஞ்ஞான நிரூபணமும் இல்லை. பெரும்பாலும் அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை இழந்து விடுவோமோ அல்லது ஏதாவது சமூக இணக்கமின்மையை ஏற்படுத்தி விடுவோமோ என்ற அச்சத்தால் அதை ஆய்வு செய்யவோ அல்லது ஆழ்ந்து விசாரணை செய்யவோ துணிவதில்லை. வேறு விதமாக கூற வேண்டுமானால் தங்களுடைய நம்பிக்கைகளை உண்மை என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான ரீதியான ஆன்மீக விதிமுறையின் இருப்பை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. லோகாயத விஞ்ஞானிகள் பௌதீக உண்மைகளை கண்டுபிடிப்பதற்கு பயன்படுத்தும் பரிசோதனைகளின் அதே வழிமுறைகளை கொண்டு ஆன்மீக விதிமுறைகளை ஏன் ஆராயக்கூடாது? இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இந்து அறிஞர்களால் கேட்கப்பட்டது. அத்துடன் அவர்கள் அதற்கு விடையளிக்கும் கடின வேலையையும் செய்ய ஆரம்பித்தனர். அவர்களுடைய பரிசோதனைகள் ஆன்மீக விதியின் நிஜ தன்மையையும் இதைத் தொடர்ந்து மறுபிறவி மற்றும் இதர ஒவ்வொரு உயர்ந்த பிரபஞ்ச உண்மையையும் கண்டுபிடிப்பதற்கான எவராலும் பின்பற்றக்கூடிய விஞ்ஞான ரீதியான முறைகளில் முடிவடைந்தன.
நிரூபணத்திற்கான உபாயம் நிச்சயமாக இருப்பதால் மறுபிறவி மற்றும் பிற ஆன்மீக விதிமுறைகள் செயல்படுவதில்லை என்று சொல்வதற்கு எவரொருவருக்கும் அவர் தானே விதிமுறைகளை பரிசோதிக்க முயன்று முடிவுகளை கண்டறியும் வரை உரிமை இல்லை. சந்தேகப்படும் ஒரு பௌதீக விஞ்ஞானி தனது அபிப்பிராயத்தை கூற உரிமை பெற்றிருக்கிறார். ஆனால் அது ஓர் அபிப்பிராயமாக மட்டுமே இருக்குமே தவிர உண்மையாக இருக்காது. பௌதீக விஞ்ஞானத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எந்த கோட்பாட்டின் உண்மையையும் நிரூபிப்பதற்கு குறிப்பிட்ட செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட வேண்டும். கிருமிகள் வெறும் கண்களுக்கு புலப்பட மாட்டா. அவற்றின் இருப்பை கண்டுபிடிக்க ஒருவர் நுண்ணோக்கியை பயன்படுத்த வேண்டும். ஒரு நபர் நுண்ணோக்கியின் மூலமாக காண்பதற்கு மறுத்தால் கிருமிகள் உள்ளன என்ற கோட்பாட்டை அவர் விஞ்ஞான ரீதியாக பரிசோதித்திருக்கிறார் என அவரை பற்றி கூற இயலாது. ஆகவே அந்த கோட்பாட்டின் உண்மையை பற்றிய முடிவிற்கு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள நியதிகளை அவர் பின்பற்றவில்லை. ஆதலால் அவருடைய கருத்து மதிப்பற்றது. இது போலவே தான் ஆன்மீக விஷயங்களிலும் வழிமுறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நியதிகள் விதிக்கப்பட்டுள்ளன. பரிசோதனை செய்வதற்கு தேவையான உற்சாகம் கொண்டுள்ள எவருக்கும் முடிவு வெளிப்படையாக உள்ளது. மேற்கத்திய உலகத்தில் ஆன்மீக விதிமுறைக்கான இந்த விஞ்ஞான அணுகுமுறை இல்லாததால் மனித வாழ்க்கையில் மதத்தின் முக்கியத்துவம் ஓர் இன்றியமையாத அம்சம் என்ற வகையில் கணிசமாக குறைந்துவிட்டது. அத்துடன் ஆன்மீக கோட்பாடுகள் விஞ்ஞான ரீதியான ஆராய்வின் முடிவை பொறுத்து அல்லாமல் மாறாக தனிப்பட்டவர்களின் மன சார்பை பொறுத்து நம்பப்படுகின்றன அல்லது மறுக்கப்படுகின்றன. ஆன்மீக விதிமுறைகள் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன? தொன்மையான இந்தியாவின் ஆன்மீக விஞ்ஞானிகள் ரிஷிகள் எவ்வாறு இந்த மாற்ற முடியாத பிரபஞ்ச விதிமுறைகளை கண்டறிந்தனர்? மனிதனின் வாழ்க்கை மற்றும் சிந்தனை மீது தங்களுடைய பரிசோதனை கூடங்கள் என்னும் ஆசிரமங்களில் நடத்திய பரிசோதனை வாயிலாக கண்டறிந்தனர். ஸ்தூல பொருட்களை பற்றிய உண்மையை கண்டறிய நாம் ஸ்தூல பொருட்களை கொண்டு பரிசோதனை செய்ய வேண்டும். ஆகவே மறுபிறவி அல்லது பல தேகங்கள் ஊடாக ஒரே ஆன்மாவின் பிரயாணம் பற்றிய உண்மையை கண்டறிய மனிதனின் உணர்வு நிலை மீதான பரிசோதனை அவசியமாகிறது. பண்டைய இவ்விஞ்ஞானிகள் ஒருவருடைய வாழ்நாளில் விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் கனவற்ற உறக்க நிலையின் போது அனுபவம் மற்றும் எண்ணத்தில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களின் ஊடாகவும் மனித அகந்தை விடாப்பிடியாக நீடிக்கிறது என்பதை கண்டறிந்தனர். மனத்தால் அறிந்துணரும் அனுபவங்கள் மாற்றமடைந்தன. சூழ்நிலை, உணர்ச்சிகள், சிந்தனைகள் மற்றும் தேக நிலைகள் மாற்றமடைந்தன. ஆனால் அடையாள உணர்ச்சியாகிய நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மாற்றமடையவில்லை. ஆன்மா மீதான ஒருமுகப்படுதல் மூலமாகவும் இடையறாத உணர்வு பூர்வமான ஏகாந்தமான அடையாளம் காணப்படாத அக ஆராய்ச்சி மூலமாகவோ அல்லது வாழ்க்கையின் பல்வேறு மாறுகின்ற நிலைகளை விழிப்பு நிலை, கனவு காணும் நிலை அல்லது கனவற்ற உறக்க நிலை கவனிப்பதின் மூலமாகவோ ஒருவர் ஆன்மாவின் மாற்றமற்ற நிரந்தர இயல்பை அறிந்துணரக்கூடும் என இந்து ஆராய்ச்சியாளர்கள் வாதிட்டனர். சாதாரணமாக ஒருவர் தனது விழிப்பு நிலையை பற்றி உணர்ந்திருக்கிறார். மேலும் சில சமயங்களில் அவர் தனது கனவு காணும் நிலையை பற்றியும் கூட உணர்ந்திருக்கிறார். ஒரு கனவின் போது ஒருவருக்கு நாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம் என தெரிந்திருப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. சில குறிப்பிட்ட வழிமுறைகள் மற்றும் பயிற்சிகளின் மூலமாக தன்னுடைய இருப்பின் ஒவ்வொரு நிலையிலும் விழிப்பு நிலை, கனவு காணும் நிலை, கனவற்ற உறக்க நிலை மற்றும் துரியம் எனப்படும் ஆழ் உறக்கமாகிய கனவற்ற ஆழ் உணர்வு நிலைக்கு அப்பால் உள்ள என்றும் விழித்திருக்கும் உயர் உணர்வு நிலை, மனதின் தடையற்ற பகுதி. ஒருவர் உணர்வு பூர்வமான விழிப்பு நிலையை வைத்து கொண்டிருக்க முடியும். உறக்கத்தில் ஓய்வு. உறக்கத்தின் போது தசை இயக்க நரம்பு மோட்டார் நர்வ்ஸ் மற்றும் புலன் நரம்பு சென்சாரி நர்வ்ஸ் களிலிருந்து சக்திக்கு தானாக ஏற்படும் ஓய்வு நிகழ்கிறது. பயிற்சியின் வாயிலாக ஒருவர் ஓய்வை விழிப்பு நிலையின் போது கூட விரும்பியவுடன் உண்டாக்க முடியும். மரணம் எனும் பெரும் உறக்கத்தில் முழுமையான ஓய்வு இதயம் மற்றும் மூளை தண்டுவட அச்சிலிருந்து சக்தியின் பின்வாங்குதல் ஏற்படுகிறது. ஆழ்ந்த தியானத்தின் மூலம் இந்த முழுமையான ஓய்வை விழிப்பு நிலையில் உணர்வு பூர்வமாக ஏற்படுத்தலாம். வேறு விதமாக கூறினால், தானாகவே நிகழும் ஒவ்வொரு செயலையும் தன்னிச்சையாகவும் உணர்வு பூர்வமாகவும் பயிற்சியின் மூலமாக செய்து முடிக்கலாம். பண்டைய இந்தியாவின் ரிஷிகள் மரணம் என்பது ஜீவ மின்சாரம், அதனுடன் சேர்ந்த புற வெளிப்பாட்டின் வெவ்வேறு தடங்களுக்கு வழி நடத்தும் புலன் மற்றும் தசை இயக்க நரம்புகளாகிய மின் கம்பிகளுடன் மனித தசைக்கூடு எனும் மின் விளக்கிலிருந்து பின் வாங்குதல் ஆகும் என ஆராய்ந்துள்ளனர்.
எவ்வாறு ஓர் உடைந்த மின் விளக்கிலிருந்து மின்சாரம் விலக்கிக் கொள்ளப்பட்டவுடன் அது அழிந்து விடுவதில்லையோ, அவ்வாறே ஜீவசக்தியானது தானாகவே இயங்கும் நரம்புகளிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டவுடன் அது அழிந்து விடுவதில்லை. சக்தி மரணிக்க முடியாது. அது மரணத்தின் போது பேரண்ட மகா சக்தியினுள் பின்வாங்கிக் கொள்கிறது. உயிரோட்டம் பின்வாங்கிக் கொள்ளப்படுதல். உறக்கத்தின் போது உணர்வு பூர்வ மனம் செயல்புரிவதை நிறுத்திவிடுகிறது. நரம்புகளிலிருந்து தற்காலிகமாக உயிரோட்டம் பின்வாங்கிக் கொள்ளப்படுகிறது. மரணத்தின் போது மனித உணர்வு நிலை தேகத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துவதை நிரந்தரமாக நிறுத்திவிடுகிறது. இது ஒருவர் செயல் முடக்கப்பட்ட கையை பெற்றுள்ளது போலாகும். அவர் அந்த கையை பற்றிய மன உணர்வுடன் இருக்கிறார். ஆனால் அதன் மூலமாக செயல்பட இயலாது. மருத்துவ அறிக்கைகள் உடலின் முக்கிய செயல்பாடுகளுடன் ஜீவன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட சஸ்பெண்டட் அனிமேஷன் நிலைக்கு உள்ளான மதகுரு ஒருவரின் விஷயத்தை விவரிக்கின்றன. அவர் தன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரும் தனது வெளிப்படையான மரணத்தை குறித்து புலம்பிக் கொண்டிருப்பதை கேட்டார். ஆனால் தனது தேக உறுப்புகளின் வாயிலாக தன் விழிப்பு நிலையை எடுத்துரைக்க இயலவில்லை. அவருடைய உடல் இயந்திரம் ஸ்தம்பித்து விட்டு அவரது மனக்கட்டளைகளுக்கு ஏற்ப இயங்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் 24 மணி நேரத்தை அவர் கடந்த பின்னர் புதைப்பதற்காக அவரை எடுத்து செல்ல போகின்ற சமயத்தில் அவர் ஒரு பெரு முயற்சி எடுத்தார். அவரால் அசைய முடிந்தது. இந்த சம்பவம் உடலானது உயிரற்றதாக தோற்றமளித்தாலும் நான் அம்சத்தின் அல்லது தனிப்பட்ட அடையாளத்தின் விழிப்புணர்வு நிரந்தரமாக இருப்பதை விளக்குகிறது. ரிஷிகள் தேகத்திலிருந்து சக்தியையும் உணர்வு நிலையையும் சுய நினைவுடன் பிரிப்பதற்கு ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என போதித்துள்ளனர். ஒருவர் உறக்க நிலையை சுய நினைவுடன் கவனித்து இதயம் மற்றும் தண்டுவட பகுதிகளிலிருந்து சக்தியின் உணர்வு பூர்வ தன்னிச்சையான பின்வாங்குதலை பயிற்சி செய்ய வேண்டும். இவ்வாறாக மரணம் வேறொரு வகையில் அவர் மீது அவர் அறியாமலும் சம்மதமின்றியும் சுமத்தப்போவதை அவர் சுய நினைவுடன் செய்வதற்கு கற்றுக்கொள்வார். உயிர் சக்தி தேகத்திற்குள் முகுளத்தின் வழியே பெருமூளையாகிய களஞ்சியத்தில் சேமிக்கப்பட்டு பின்னர் தண்டுவடத்தில் உள்ள மற்ற 5 உயிர் மற்றும் உணர்வு மையங்களுக்குள்ளும் இறங்குகிறது. அங்கிருந்து புலனுணர்வு உறுப்புகளுக்கும் தேகத்தின் இதர அனைத்து பாகங்களுக்கும் விநியோகிக்கப்படுகிறது. மரணத்தின் போது சக்தியானது திரும்ப பெற முடியாதபடி தண்டுவடத்திற்குள் மீண்டும் சென்று முகுளத்தின் வழியாக தேகத்தை விட்டு நீங்குகிறது.
தேர்ச்சி பெற்ற யோகியானவர் உயிர் சக்தியை தேகத்திலிருந்தும் புலன்களிலிருந்தும் பின்வாங்கி அதை தன்னிச்சையாகவும் சுயநினைவுடனும் தண்டுவடத்திற்குள் செலுத்தி அதை மேல் நோக்கி இறை ஞானத்தின் மிக உயர்ந்த மையங்களுக்கு திசை திருப்ப முடியும். அவ்விடத்தில் அவர் இறந்து இருப்பதை வெறும் தேக இருப்பின் வரையறைக்குள் இருக்கின்ற புலன் மாயைகளிலிருந்து விடுபட்டு இருப்பதை ஆனந்தமாக அறிகிறார். ஒரு வியத்தகு நிகழ்ச்சி. பிரெஞ்சு மற்றும் பிற ஐரோப்பிய மருத்துவர்களின் கோப்புகளில் சாது ஹரிதாஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு மனிதரை பற்றிய இந்திய சக்கரவர்த்தி ரஞ்சித் சிங்கின் அரசவையில் இருந்தவர் ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரால் தன் சக்தியையும் உணர்வு நிலையையும் தனது தேகத்திலிருந்து பிரிக்க முடிந்தது. மேலும் அந்த இரண்டையும் மறுபடியும் அநேக மாதங்களுக்கு பிறகு சேர்க்க முடிந்தது. அவரது தேகம் பூமிக்கடியில் புதைக்கப்பட்டு பல மாதங்களுக்கு இரவும் பகலும் அவ்விடத்தில் கண்காணிக்கப்பட்டு வந்தது. இக்காலத்தின் முடிவில் அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டு ஐரோப்பிய மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டு அவர் இறந்துவிட்டார் என அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஒரு சில நிமிடங்கள் கழித்து அவர் கண்களை திறந்து தனது தேகத்தில் உள்ள அனைத்து செயல்களின் மீதான கட்டுப்பாட்டையும் திரும்ப பெற்றார். அத்துடன் மேலும் பல வருடங்கள் வாழ்ந்தார். அவர் பயிற்சியின் மூலமாக தனது உடல் மற்றும் மனதின் அனைத்து அனிச்சை செயல்களையும் கட்டுப்பட வைப்பது எவ்வாறு என கற்றிருந்தார். அவர் பிரபஞ்ச விதிமுறைகளை கற்றறிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட வழிமுறைகளை கொண்டு பரிசோதித்து பார்த்த ஓர் ஆன்மீக விஞ்ஞானி ஆவார். இதன் பயனாக அவர் தனிப்பட்ட அடையாளம் மற்றும் உயிர் தத்துவத்தின் நிரந்தர இயல்பு ஆகியவற்றின் மாற்றமற்ற தன்மை பற்றிய கோட்பாட்டின் உண்மையை மெய்ப்பித்து காட்டும் நிலையில் இருந்தார். மறுபிறவி கோட்பாட்டின் விஞ்ஞான ரீதியான உண்மையை தங்களுக்கே நிரூபித்துக் கொள்ள விரும்புவோர் ஆன்மாவை தேகத்திலிருந்து சுய நினைவுடன் பிரித்தெடுக்கும் கலையை கற்றுக்கொண்டு மரணத்திற்கு பிறகும் உணர்வு நிலையின் தொடர்ச்சியை பற்றிய தத்துவத்தை முதலில் நிரூபணம் செய்ய வேண்டும். இதை இந்து அறிஞர்களால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இயற்றப்பட்ட விதிகளை பின்பற்றுவதன் மூலம் செய்ய இயலும். நீங்கள் உறக்கத்தின் போது சுய நினைவுடன் இருக்கவும், 2 சங்கல்பித்தவுடன் கனவுகளை ஏற்படுத்த வல்லவராக இருக்கவும், 3 உறக்கத்தின் போது ஐம்புலன்களும் எதிர்ப்பின்றி துண்டிக்கப்படுவது போல் இன்றி அவற்றை சுய நினைவுடன் துண்டிக்கவும், 4 உயர் உணர்வு மனதின் மிக உயர்ந்த நிலைகளில் நிகழ்கின்ற சுய நினைவுடனான மரணத்தை அல்லது உயிர் நிறுத்தி வைக்கப்பட்ட தேக நிலையை சஸ்பெண்டட் அனிமேஷன், ஆனால் உணர்வு நிலையை அல்ல, அனுபவிக்க செய்யக்கூடிய இதயத்தின் செயலை கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்ளுங்கள்.
பயிற்சிகளை பின்பற்றுங்கள். பகவான் கிருஷ்ணர் போதித்துள்ளது, நான் எனும் அகந்தையானது தன்னை குழந்தை பருவத்திலும் யவனத்திலும் முதுமையிலும் இடையறாது அறிந்துள்ளது. உடலில் தங்கியிருக்கும் ஆன்மா இந்த நிலைகளை மட்டுமின்றி மரணத்திற்கு பின் ஸ்தூல மற்றும் சூட்சும உலகங்களுக்கு இடையில் அகந்தையின் மாறி மாறி வரும் பிறப்புகள் மற்றும் இறப்புகள் எனும் நீண்ட வரிசையில் எய்துகின்ற ஏதோ வேறொரு தேகத்தை பற்றியும் இடையறாது அறிந்துள்ளது. மேலே விவரிக்கப்பட்டுள்ள நான்கு நிலைகளுக்கும் இட்டு செல்லக்கூடிய பயிற்சிகளை பின்பற்றுவதன் மூலமாக நாம் இருப்பின் அனைத்து நிலைகளிலும் அகந்தையை பின்பற்றி செல்ல முடியும். நாம் அதை சுய நினைவுடன் மரணத்தின் வழியாக, விண்வெளியின் வழியாக பிற உடல்களுக்கும் அல்லது பிற உலகங்களுக்கும் கூட பின்பற்றி செல்ல முடியும். இந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் மரண பேருறக்கத்தின் போது தங்களின் தனிப்பட்ட அடையாளத்தை பற்றிய விழிப்பு நிலை அல்லது உணர்வு நிலை பற்றிய உணர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஆகையால் எவ்வித முந்தைய நிலையையோ அல்லது ஒரே பிறவியின் போது அனுபவிக்கும் ஆழ் உறக்க நிலைகளையோ கூட நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. இத்தகைய விதிமுறைகளை பரிசோதித்து அதன் மூலமாக விலை மதிப்பற்ற மற்றும் மெய்ப்பித்து காட்டப்படக்கூடிய ஞானத்தை உலகுக்கு அளித்த பழமையான இந்து விஞ்ஞானிகளின் வழிமுறைகளை பின்பற்றுவதால் ஒருவர் மறுபிறவியையும் மற்ற அனைத்து நிரந்தர உண்மைகளையும் பற்றிய விஞ்ஞான ரீதியான உண்மையை அறிந்து கொள்ளக்கூடும். ஓம். தொடரும்.